கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம் தேவனாகிய கர்த்தர் செய்ததான நன்மைகள் கிருபைகள் நீங்கள் மறக்க கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா நாம் நம் நினைவில் வைத்திருப்பது
எத்தனையோ நேரங்களில் தேவன் நம்மை விடுவித்து நமக்கு செய்த நன்மையை நினைத்து நன்றி கூறாமல் இப்பொழுதும் நம்முடைய கடந்த வேதனையான கஷ்டமான காலங்களை குறித்தே வருந்தி கொண்டிருக்கிறோம்.
மற்றவர்கள்
My dear people of God, நடந்து முடிந்த வேதனையான காரியங்களை குறித்து நினைத்து கொண்டே இருக்கிறோமோ, வருந்துறோமோ, இன்னையோட நம்ம விட்டுருவோம். அதிலிருந்து நாம் கற்றுக்கொண்டதான பாடங்களை நம் நினைவில் கொண்டு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நிச்சயம் அந்த விசுவாசத்தோடு கூட நாம் முன்னேறி செல்வோம். அல்லேலூயா.
கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பாராட்டின நன்மைகள் கிருபைகள் உபகாரங்களை மறவாமல் நினைக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உபாகமம் ஆறு பனிரெண்டாவது வசனத்தில் நாம் அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையா இருக்கணும். உபாகமம் எட்டு பதினொன்னுல சொல்றாரு, தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும் அவருடைய கற்பனைகள் நியாயங்கள் கட்டளைகள் எல்லாவற்றையும் கை கொள்ளாமல் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்ன்றார். உபாகமம் நாலு பத்துல வனாந்தரத்தில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழிநடத்தி கொண்டு வந்த பொழுது கர்த்தர் செய்தான அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய இருதயத்தை விட்டு நீங்காத படிக்கும் எச்சரிக்கையாயிருந்து ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்து கொண்டு அவைகளை உங்கள் கண்கள் கண்ட காரியங்களை எல்லாம் மறவாதபடிக்கு அதை பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க வேண்டும்.
கட்டாயமாக போதிக்க வேண்டும்.
சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி ஒன்னாவது வசனத்தில், துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கவில்லை அப்படின்னு தாவீது எழுதுறாரு. நீதிமொழிகள் மூணு ஒண்ணுல, என் மகனே என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டுல அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தேவன் செய்த எண்ணிலடங்காத நன்மைகள் கிருபைகள், அவர் நம் ஒடுக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு விடுதலை கொடுத்தார். அவைகளை ஒவ்வொன்றாய் நினைத்து நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். எபிரேயர் பதிமூணு ரெண்டாவது வசனத்துல, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு. கண்டிப்பா நம்ம அந்நியரை உபசரிக்கணும் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மளுக்கு சொல்றாரு. எபிரேயர் பதிமூணு பதினாறாவது வசனத்தில், அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மீது தேவன் பிரியமாயிருக்கிறார். மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் நம்ம மறக்கவே கூடாது. ஏன்னா இப்படிப்பட்ட பலிகள் தேவனை பிரியப்படுத்தும். அல்லேலூயா.
தேவன் நம்மை எச்சரிப்பது கர்த்தரையும் அவருடைய கட்டளை கற்பனைகள், நீதி நியாயங்கள், வேதம், அவருடைய போதகம், அவர் செய்த எல்லா உபகாரங்கள், மற்றவர்களை உபசரிக்க மறவாமல் இருப்பது, நன்மை செய்ய மறக்கக்கூடாதுன்னு சொல்றார். நம் பிள்ளைகளுக்கும் போதித்து வழிநடத்தி நாம் கர்த்தரை துதிப்போம். ஆமென்.